வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரகண பவ சர ரிகண பவ சரி ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசரஹண பவ வருக வருக. அசுர குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் மடைவுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவும் கிளருளியையும் நினைவெற்றென் முன்னித்தமும் ஒளிரும் ஷண்முகன் நீயும் தனியொளியவ்வும் குண்டலியாஞ்சிய குகந்தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாறு நீரிரு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்னமாலை முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராகும் இரு தொடையழகும் வினை முழந்தாடும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககண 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 செகண மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர ர ர ர ர ர ர ர ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு கு விந்து விந்து மயிலோன் வெந்து முந்து முந்து குருபவிழ் முந்து எந்தனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் பரமவிழுதவும் லாலா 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 வேஷம் லீலா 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 வினோதன தொந்திருவடியை உறுதியற்றலும் எந்தலை வைத்தொன்னினையடி காக்க என்னுயிர் பொயிராம் இறைவன் காக்க பன்னிர விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருவல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவி காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாரும் பருவேல் காக்க வெட்டிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண்குறி இரண்டும் மயில்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க கணைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழங்கால் கதிர்வேல் காக்க ஐவிரலடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவே சரஸ்வதி நற்றுணையாக நாவி கமலம் நல்வேல் காக்க முப்பா நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு புலிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சோர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலதுவாக விடுவிடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் கூற கடிவிட விஷங்கள் கடிதுயரங்கம் வேறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலை கயன் குரும சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடமே பிரிதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பத்து தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் என்றனை பெற்றவனி குரு பொறுப்பது கடன் பெற்றவள் புறமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீதென் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன்றே வரராய பதந்தனை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடனொரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து இரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னரென்பர் செயலதருளுவர் மாற்றவரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோன் மகிழ்ந்து நன்மையழனி கொன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி புறமகள் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசே மயிநடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சரமுகா சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா. ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் எனதுளத்தில் உரை விருத்தன் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இரமரச் சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய தெய்வப் புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறத்தெரிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஒருத்த நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இழுத்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியே முதற்குலிசை அறுத்த சிலை முளைத்ததென முகக்கினிடை மறக்க அறவிசைத்த நில ஓடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மலர்ச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சொலற்கரிய
திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய ஒடுக்கி எழும் அறத்தை நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் வீரவேல் கரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட வீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி புலித்தவேல் கொன்றவேல் சோமார் பொங்குன்றம் தொலைத்தவேல் உண்டே துணை வேலும் மயிலும் துணை.
மகாதந்திவக்ராபி
महातन्त्रिवक्त्रापि पञ्चास्य मान्या विधीन्द्राद्रिविद्या गणेशाभिधामे विदत्तां श्रियं कापि कल्याणमूर्ति
விதத்தாம் கஜானாம்
मयीदेव देवं महावेदभावं महादेवबालं भजे लोकपालं यदा सन्निधानं तदा मानव
யதா சந்நிதானம் பராசக்தி புத்திரம் யதாப்தே தரங்கா யம் யாந்தி துங்காः ததைவாபதः சந்நிதௌ ராமே விதீவோர்வி யந்தம் சதா பாவயே தசரதே குகம் தம்
सेवतामे गिरेवोर्मे भक्तिं नृणां दर्शयन्तं सदा भावये हृत्सरोजे गुहं गिरौ मन्निवासेन नागेतिरूढा तदा पर्वते राजदेवेति गिरिव प्रवन्तशैलाधिरूढ तदेवो मुदेमेश्वरासन्मुखोऽस्तु महाबोधिमूले महापापदोषे मुनीन्द्रानुकूले सुगन्धाख्यशैले गुहायां वसन्तं स्ववासालसन्तं गणादिं हरन्तं श्रयामो दशसवर्णगेहे सुमस्तोमसञ्चन्न माणिक्यमञ्चे समुद्यसहस्रार्धतुल्यप्रकाशं सदा भावये कार्तिकेयं सुरेशं
ஆரேதிரூடாः ததா பர்வதே ராஜதேதாதிரூடாः திவப்ருவன் கதைசைலாதிரூடः சதேவோ முதே மே ஆசன்முகோஸ்து மகாம்போதிதீரே மகாபாபதோஷே முனீந்திரானுகூலே இந்தாக்கியசைலே குகாயாம் வசந்தம் சவாசா சந்தம் ஜனாட்சிம் ஹரந்தம் காமோ குகம் தம் ரணம் காமதோஷே சுமத்தோமசஞ்சன் மணிக்கமஞ்சே சமுத்தியசகசிரார்க்கதுல்யப்பிரகாசம் சதா பாவயே திகேயம் சுரேசம் மனசம் தே மஞ்சுளே தே மனோகாரி
சோனே.
मनोहारि
லாவண்ய பீயூஷபூர்ணே மனஷட்பதோ மே क्लेशसप्तः சதா மோததாம் ஸ்கந்ததே பவாந்தே கணாலிங்கனாசக்த நமஸ்யாம்
मनषट्पदो मे भवक्लेशसप्तः सदा मोददां सन्तते पादपङ्कजं काश्मीररागं नमस्याम्यमन्तारकारे तपोरः स्वभक्तावरे सर्वदासानुरागं विलोक्लुप्तदण्डान् लीलाधृदण्डान् निरस्ते प्रशुण्डान् जगत्पालदण्डान् महेन्द्रारिखण्डान् जगत्राणशुण्डान् सदा ते प्रचण्डान् श्रेये बाहुदण्डलक्ष्ये भवेते दयाशीलकानामहानि सुदाङ्गोद्भवोऽपि वेति षट्टा जगन्मन्त्रवीशो मुदाधिकृतेश जगत्पालवृद्ध्यो जगन्नाथदेव्यः किरीटेश्वरेभ्यो नमो मस्तकेभ्यः पुरत्रत्नकेयूरहाराभिराम चलत्कुण्डलश्रीलसत्खण्डवाक अणुपीतवासा करे चारुशक्ति पुरस्तान् नमस्तां।
நடத்து குகன்வேலே சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகப்பதிக்கும் அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே தலத்துவர் மரக்கருடல் கொடுத்து வளர்த்தெடுத்த புரசிவர்க்கருடைய விருப்பமொடு சூழும் குகன்வேலே தலத்துவர் மரக்கருடல் கொடுத்து வளர்த்தெடுத்த.
முக்காலமும் நம்முடைய பிரார்த்தனையை வரமாக தரக்கூடிய ராமநாமத்தை எல்லாம் ஜபிக்கணும் கேட்டுக்கிறேன். ராம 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 ராம. பக்தாளா நமஸ்காரம். நமது கோயிலில் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஸ்கந்த சஷ்டி மகோத்சவம் முருகப்பெருமானுக்கு வெகு சிறப்பாக கோலாகலமாக உற்சாகமாக பலவிதமான உபயங்களோடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தினமும் காலை ஏழேகால் மணிக்கு மேல் முருகப்பெருமானுக்கு விசேடப்படி ஆராதனைகள் மற்றும் காலையும் மாலை லட்சார்ச்சனை, இருபத்தி ஏழாம் தேதி முத்தங்கி சேவை என பலவிதமான உபயங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வருகின்ற பக்த கோடிகள் இந்த வைபவத்தில் கலந்து கொண்டு சுவாமி அனுகிரகம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் தினமும் ஐந்தரை மணி அளவில் நமது கோயில் பிருந்தாவனத்தில் ஆறுபடை முருகப்பெருமான் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கு தினமும் பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருகின்ற பக்தர்கள் அதிலும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மிக மிக முக்கிய வைபவமாக இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு நமது கோயில் பிருந்தாவனத்தில் மாலை ஆறரை மணி முதல் எட்டு மணி வரை திருக்கல்யாண மகோத்சவம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி ஐந்தாம் தேதி மகாகணபதி ஹோமம், சங்கட சதுர்த்தியை முன்னிட்டு மகாகணபதி ஹோமம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வருகின்ற பக்த கோடிகள் நமது கோயில் வைபவம் அனைத்திலும் கலந்து கொண்டு வேணுகோபால சுவாமி அனுகிரகம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
வீட்டுல கொடுத்துட்டுமா, இல்ல இங்கேயே கொடுத்துட்டுமா? இங்கே தானே கொடுத்துருக்குன்னா நான் வீட்டுல கொடுத்துட்றேன். ஆ.